திருச்சிற்றம்பலம். இன்று ஆனி மகம் - நமது சமயாச்சாரியார்களுள் ஒருவரான ஸ்ரீமத் மாணிக்கவாசகப் பெருமான் குருபூஜை திருநாள். ஒற்றைக் கோவணமே ஆடை, கைப்பலியே உண்டி, சிவனடியார்களே உறவினர், உருத்திராக்கமே ஆபரணம், தரையே பாயல் என்றிருப்பார்களாயினும் இரவும் பகலும் இல்லாத காலத்திலே, முதலும் இடையும் முடிவும் இல்லாத இடத்திலே தூங்காமல் தூங்கி சுகம்பெற்று நிற்பது சிவஞானிகளது வாழ்க்கைத் திறம் ஆகும். இவ்வாறாக மகாமுனிவர்களும் பற்பல மாணாக்கர்களும் திருப்பெருந்துறையில் பயின்று வீற்றிருக்க அவர்கள் நடுவிலே ஆகாயத்தின் நடுவில் உடுக்கூட்டங்கள் சூழ ஒளியுடன் விளங்கும் நிறைமதி போல பரந்து விரிந்து பச்சென்று விளங்கும் அக்குருந்த மரத்தின் அடியில் ஒருவர் திவ்ய ஒளி வடிவினராய் பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனாய் எழுந்தருளியிருந்தார். அவரது தூய திருமேனியானது மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடராய் பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் பொலிந்திலங்கியது. அன்பர் ஆனவர்க்கு அருளி மெய்யடியார்கட்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர்ச் சேவடிக் கணமாகி இலங்குகின்ற சேவடிகள் நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி அந்த இரண்டிலே இடது திருவடி ஊன்றப் பெற்றும் அதன்மேல் வலது திருவடியானது மடித்து வைக்கப் பெற்றும் விளங்கின. அதன் பேரில் அவரது இடத்திருக்கையினிடமாக சிவஞான போதம் என்னும் மெய்ப்புத்தகம் விளங்கிக் கொண்டிருந்தது. அப்புத்தகத்தின் உண்மை பொருளை விரிக்கும் வகையாலே சின்முத்திரையை வலத்திருக்கையானது காட்டிக் கொண்டிருந்தது. கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்த திருமார்பகத்தினிடமாய் தூய வெண்ணீறு துதைந்து ஒளிவிட்டு விளங்கியது. 9 புரிகள் கொண்ட பூணூல் வடமானது மார்பகத்திலே வெண்ணீற்றிற் கிடந்து வழியும் சிறுபாம்பு போன்றிருந்தது. கண்டத்திலே கைகளிலேயும் மார்பிலேயும் அழகிய ருத்ராக்க வடங்கள் அணி செய்வனவாய் அமர்ந்திருந்தன. இரண்டு காதுகளிலும் இணை கவச குண்டலங்கள் கவின்பெற திகழ்ந்தன. உள்ளேறும் அமிர்த தாரைகளான உபதேசப் பொலிவை முன் விளக்குவதாய் கண்டோரை கவரவல்ல புன்முறுவல் திருவாயிலே நிலாபாரித்து விளங்கிற்று. பார்த்த மாத்திரத்திலே அப்பார்வையில் பட்ட சகலருக்கும் கன்ம மோசனம் செய்து கட்டறுத்துக் களிப்பிக்கும் கருணை நாட்டம் செய்யவல்ல இரண்டு கண் மலர்களும் அருள் ஒளி பெற்று மிளிர்ந்தன. மூன்றாம் பிறை கீற்றுகள் மூன்று அடுக்கியன போல விளங்கி திரிபுன்றமாகத் தரித்த திருநீற்றுப் பூச்சானது திருநெற்றியிலே அழகு பெற காட்சி தந்தது. முடிபோல கட்டிய சடைகளானவை திருமுடியிலே நின்று வைதிக அரசாங்கத்தின் மௌன மோலியாய் விளங்கின. இவ்வண்ணமாக ஆச்சாரிய மூர்த்தியாய் மறையோர் கோலம் காட்டி அருட்பெரு வடிவம் கொண்டு தம்மை ஆட்கொள்வதற்கென்றே சீரார் பெருந்துறையில் எளிவந்து இரிந்து இறங்கி எண்ணறிய இன்னருளாய் ஒளிவந்து உள்ளத்தின் உள்ளே அழிவந்த அந்தணனாகி வீற்றிருந்தருளிய குருமூர்த்தியை பிரமராயர் கண்குளிர கண்டார்.
காண்டலும் தொழுது வீழ்ந்து உடன் எழுந்து கரையில் அன்பு என்பினை உருக்க பூண்ட ஐம்புலனில் புலப்படா இன்பம் புணர்ந்து மெய் உணர்வினிற் பொங்க என்றபடி அடியற்ற மரம் போல அவரது திருவடிகளிலே விழுந்தார். சிதம்பரத்திலே ஆனந்த நடனம் செய்யும் இறையின் திரு வடிவமும் ஆலின் அடியிருந்து அருமறைப் பொருளை உணர்த்திய முதற் குருமூர்த்தியின் திருவடிவமும் இங்கே எழுந்தருளிய இவரது திருவுருவமே ஆகும் என்று திருவருட்குறிப்பு உணர்த்த உணர்ந்தார். இவ்வண்ணம் எண்ணி மற்றும் எண்ணுவது ஒன்றும் இல்லை செவ்வண்ணல் இவரே நம்மை ஆட்கொள்ளல் தேற்றந்தீரா நவ்வண்ணம் அவ்வண்ணம் போய் நசித்தவொன் றோடிச் சென்றே அவ்வண்ண மாயினார்தம் அடிவண்ண மலர்க்கீழ் வீழ்ந்தார். திருவாவடுதுறை ஆதீன வெளியீடான ஸ்ரீ மாணிக்கவாசகர் அல்லது நீத்தார் பெருமை என்னும் நூலிலிருந்து இந்நூலின் ஆசிரியர் சிவகவிமணி சி. கே. சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் அருளிய ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.